இரண்டாவது ராக்கெட் ஏவுகணை மொய்ராங் நகரில் உள்ள முன்னாள் முதல்வர் மைரம்பாம் கொய்ரங் வீட்டின் சுற்றுச்சுவரை பதம் பார்த்தது. வெள்ளிக்கிழமை இரவு மாறி மாறி ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. பிஷ்ணுபூர், இம்பால் கிழக்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் மின் விளக்குகள் அணைக்கப்பட்டன. ஒன்று, குக்கி கலகக்காரர்களை கட்டுப்படுத்த வேண்டும், அல்லது மணிப்பூரை விட்டு ராணுவம் வெளியேற வேண்டும், மணிப்பூரை நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம் என்று கோகோமி கமிட்டி கூறியிருக்கிறது. முதன் முறையாக குக்கிகள் தங்கள் தாக்குதலுக்கு ட்ரோன்களை பயன்படுத்தி உள்ளனர். இதன் மூலம் அவர்களுக்கு பின்னே ஒரு சர்வதேச சக்தி இருப்பது அம்பலமாகி உள்ளது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மீண்டும் கொந்தளிக்க தொடங்கிவிட்டது மணிப்பூர். மணிப்பூரின் பல மாவட்டங்களில் கொலைகளும் தாக்குதல்களும் தலை தூக்க தொடங்கிவிட்டன. நேற்று காலை ஜிரிபாம் மாவட்டத்தில் உள்ள நங்சப்பி என்கிற கிராமத்துக்குள் புகுந்த குக்கி பழங்குடியின கலகக்காரர்கள் தூங்கிக் கொண்டிருந்த ஒருவரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றனர். அதைத் தொடர்ந்து இரு தரப்பினரும் துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டதில் நான்கு பேர் உயிரிழந்தனர். அந்த நான்கு பேரில் மூவர் குக்கி கலகக்காரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் கச்சிங் என்னும் மாவட்டத்தில் நேற்று துப்பாக்கி சண்டையும் வெடிகுண்டு வீச்சும் இடம்பெற்றன. பிஷ்ணுபூர் மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை குக்கி கலகக்காரர்கள் வீசிய ராக்கெட் தாக்குதலில் ஒருவர் பலியானார், ஐந்து பேர் காயமுற்றனர். பிஷ்ணுபூர் மாவட்டத்தின் த்ரோங்லோபி என்னும் இடத்தில் அதிகாலை நாலரை மணிக்கு ராக்கெட் தாக்குதல் தொடங்கியது. அதில் இரண்டு கட்டடங்கள் சேதமுற்றன. இரண்டாவது ராக்கெட் ஏவுகணை மொய்ராங் நகரில் உள்ள முன்னாள் முதல்வர் மைரம்பாம் கொய்ரங் வீட்டின் சுற்றுச்சுவரை பதம் பார்த்தது. இந்த தாக்குதலில் ஒரு முதியவர் உயிரிழந்தார். பதிமூன்று வயது சிறுமி உள்பட ஐந்து பேர் படுகாயமுற்றனர். பிஷ்ணுபூர் மாவட்டத்தில் நடந்த வெடிகுண்டு வீச்சில் பலர் காயமடைந்தனர். இதற்கிடையில் வெள்ளிக்கிழமை இரவு மாறி மாறி ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. பிஷ்ணுபூர் மாவட்டத்தில் உள்ள நாராயண் சேனா, நாம்போல் கொமங், இம்பால் கிழக்கு மாவட்டத்தில் உள்ள புக்காவோ, டோலாய் தபி, சாந்திபூர் ஆகிய ஊர்களில் ட்ரோன்கள் திடீர் திடீரென விண்ணில் பறந்தன. இதனால் பிஷ்ணுபூர், இம்பால் கிழக்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் மின் விளக்குகள் அணைக்கப்பட்டன. திடீரென கிளம்பி இருக்கும் புதிய தாக்குதல்களை தொடர்ந்து மணிப்பூர் முதல்வர் பைரன் சிங் சனிக்கிழமை மாலை அவசர கூட்டத்தை நடத்தினார். இதில் நாகா மக்கள் முன்னணி, தேசிய மக்கள் கட்சியின் தலைவர்கள், பிஜேபி எம்எல்ஏக்கள் பங்கேற்று மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பற்றி விவாதித்தனர்.
சமவெளி பகுதிகளை சார்ந்த மைதேயி பொதுமக்களை மலைப்பகுதியை சார்ந்த குக்கி கலகக்காரர்கள் தாக்கி வருவதை தடுக்க சில கடினமான முடிவுகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆளுநர் ஆச்சாரியாவையும் முதல்வர் சந்தித்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இதற்கிடையில் கோகோமி என்று அழைக்கப்படும் Coordinating Committee on Manipur Integrity எனும் கமிட்டி ராணுவத்துக்கு காலக்கெடு விதித்திருக்கிறது. அடுத்த ஐந்து நாட்களுக்குள் குக்கி கலகக்காரர்களின் அட்டூழியத்தை ராணுவம் கட்டுப்படுத்தவில்லை எனில் எங்கள் மக்களை காக்க நாங்களே களமிறங்குவோம், இது நிலைமையை மேலும் மோசமாக்கும் என்று கோகோமி எச்சரித்திருக்கிறது. கோகோமியின் முக்கிய குற்றச்சாட்டு என்னவெனில், இப்போது நடந்து வரும் தாக்குதல்களுக்கு அஸ்ஸாம் ரைபிள்ஸும் உடந்தையாக இருக்கிறது என்பதாகும். குக்கி கலகக்காரர்கள் விஷயத்தில் மத்திய படையினர் கடைபிடிக்கும் அணுகுமுறை மீது கோகோமி அதிருப்தி வெளியிட்டிருக்கிறது. ஒன்று, குக்கி கலகக்காரர்களை கட்டுப்படுத்த வேண்டும், அல்லது மணிப்பூரை விட்டு ராணுவம் வெளியேற வேண்டும், மணிப்பூரை நாங்கள் பார்த்துக் கொள்ளுகிறோம் என்று கோகோமி கமிட்டி கூறியிருக்கிறது. குக்கி கலகக்காரர்களால் நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்தில் இம்பால் சமவெளி பகுதியை சார்ந்த ஐந்து மாவட்டங்களில் மனித சங்கிலி போராட்டம் நடத்தப்பட்டது. இதனை கோகோமி கமிட்டி வழி நடத்தியது. இதில் சீருடை அணிந்த பள்ளி மாணவர் மாணவியர் பங்கேற்றனர். அனைவரும் வன்முறைக்கு எதிராக கோஷமிட்டனர். அவர்கள் கையில் வைத்திருந்த பதாகைகளில் ட்ரோன் தாக்குதல் ஒரு பயங்கரவாதம், மணிப்பூர் அரசின் கையாலாகத்தனத்தை கண்டிக்கிறோம், குக்கி பயங்கரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடு, மணிப்பூர் ஒருமைப்பாட்டில் சமரசத்துக்கு இடமில்லை, அமைதியை விரும்புகிறோம், மணிப்பூரை காப்பாற்றுவோம் என்று எழுதப்பட்டிருந்தன.
Drone bombing ki thawang. Drone bombing ki thawang. Drone bombing ki thawang.
கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் மணிப்பூரில் வன்முறை வெறியாட்டம் நடந்து வந்தாலும் இப்போது புதிய கட்டத்தை எட்டியிருக்கிறது. முதன்முறையாக குக்கிகள் தங்கள் தாக்குதலுக்கு ட்ரோன்களை பயன்படுத்தி உள்ளனர். இதன் மூலம் அவர்களுக்கு பின்னே ஒரு சர்வதேச சக்தி இருப்பது அம்பலமாகி உள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் மணிப்பூரில் உள்ள சமூகங்களின் தன்மை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மணிப்பூரின் மொத்த நிலப்பரப்பில் பத்து சதவீத அளவுக்கே உள்ள இம்பால் சமவெளி பகுதியில் மக்கள் தொகையில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் இருக்கும் மைதேயி சமூகத்தினர் வசித்து வருகின்றனர். மைதேயி சமூகத்தினர் அனைவரும் இந்துக்கள், இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவை சார்ந்தவர்கள், அதாவது ஓபிசியினர். மணிப்பூரின் மொத்த நிலப்பரப்பில் தொண்ணூறு சதவீத அளவுக்கு உள்ள மலைப்பகுதிகளில் மக்கள் தொகையில் நாற்பத்தி மூன்று சதவீத அளவுக்கே உள்ள குக்கி மற்றும் நாகா இனத்தவர் வசித்து வருகின்றனர். இவர்களில் குக்கிகள் அனைவரும் கிறிஸ்தவர்கள், பழங்குடியின சமூகத்தினர். மலைத்தொடரின் தென்பகுதியில் குக்கிகளும் வடக்கு பகுதியில் நாகாக்களும் வசித்து வருகின்றனர்.
மொத்தமுள்ள அறுபது சட்டப்பேரவை தொகுதிகளில் இருபது தொகுதிகள் ரிசர்வ் தொகுதிகள். இவற்றில் ஒரு தொகுதி எஸ்சிக்கும் பத்தொன்பது தொகுதிகள் எஸ்டிக்கும், அதாவது பழங்குடியினருக்கும் உரியவை. இந்த பத்தொன்பது தொகுதிகளிலும் குக்கி நாகாக்களே நின்று வெற்றி பெறுவர். பொது தொகுதிகளான நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் மைதேய் சமூகத்தவரே எம்எல்ஏக்களாக இருப்பார்கள். எனவே எண்ணிக்கையிலும் அதிகாரத்திலும் மைதேய் சமூகத்தினரே செல்வாக்கு செலுத்தி வருகின்றனர். தற்போது இந்த மைதேய்கள் மீது குக்கிகள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அவர்கள் மலைப்பகுதிகளில் வசிப்பதால் மேலிருந்தவாறு கீழ்ப்பகுதியில் உள்ளோர் மீது தாக்குதல் நடத்துவது சுலபமாகிறது. அதே நேரம் சமவெளி பகுதியில் இருந்துதான் பல்வேறு சேவைகள் மலைப்பகுதிகளுக்கு போய் சேர வேண்டும். அவற்றை மைதேய் சமூகத்தினர் தடுக்க தொடங்கினால் நிலைமை படுமோசமாகும். இந்த மோதலுக்கு என்ன காரணம்? மைதேய் சமூகத்தினர் தங்களை ஓபிசியிலிருந்து பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று கோரி கடந்த பத்து ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மணிப்பூர் உயர்நீதிமன்ற acting chief justice M V Muralidharan அளித்த தீர்ப்பில் பழங்குடியினர் பட்டியலில் மைதேய் சமூகத்தை சேர்ப்பது குறித்து பரிசீலிக்குமாறு மாநில அரசுக்கு உத்தரவிட்டார். இதை கடுமையாக எதிர்த்து குக்கி பழங்குடியினர் வன்முறையில் ஈடுபட தொடங்கினர். மணிப்பூரில் ஒரு சட்டம் உள்ளது. அதன்படி பழங்குடியினர் நிலத்தை பழங்குடியினத்தவர்கள் தான் வாங்க முடியும். மைதேய் சமூகத்தை பழங்குடியினர் பட்டியலில் சேர்த்து விட்டால் செல்வாக்கு மிக்க அந்த சமூகம் தங்களது மலைப்பகுதி நிலங்களை வாங்கி குவித்து விடும். இது தங்களது சொத்துரிமையை பாதிக்கும் என்று குக்கி சமூகத்தினர் அஞ்சினர். அதனால் வன்முறையில் ஈடுபட தொடங்கினர். இதுதான் பொதுவாக சொல்லப்படுகிற காரணம். ஆனால் இதை தாண்டி சூட்சுமமான காரணம் இந்தியாவுக்கு வெளியே உள்ளது. இந்தியாவுக்கும் மியான்மருக்கும் இடையில் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் நீள எல்லை உள்ளது. இதில் மணிப்பூர் மாநிலம் மட்டும் மியான்மருடன் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு கிலோமீட்டர் தூரம் எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லை பகுதியில் வசிக்கும் பழங்குடியினர் பதினாறு கிலோமீட்டர் தூரம் வரை விசா இன்றி சென்று வர அனுமதி தரப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மியான்மரில் ராணுவ ஆட்சி ஏற்பட்டதும் இந்த முறை ரத்தானது. அதே நேரம் மியான்மரிலிருந்து வருவோர் குறித்து எந்த கண்காணிப்பும் இல்லை. எனவே பலர் சட்டவிரோதமாக வடகிழக்கு மாநிலங்களில் குடியேறத் தொடங்கினர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தேதிகளில் மியான்மரில் உள்ள கம்பார் எனும் பகுதியில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து எழுநூற்றி பதினாறு பேர் மணிப்பூருக்குள் நுழைந்தனர். மியான்மரில் உள்ள சின் என்ற இன மக்களுடன் குக்கி இன மக்களுக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. சின் இனத்தவர் தூண்டுதலின் பேரில் மியான்மரில் உள்ள குக்கி சமூகத்தவர் மணிப்பூரில் குடியேறி வருகின்றனர். மணிப்பூரில் பதினையாயிரம் முதல் இருபதாயிரம் சட்டவிரோத குடியேறிகள் இருக்கலாம் என சமூக அமைப்புகள் கூறுகின்றன. மணிப்பூர் கலவரம் தொடர்பாக வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்தபோது கலவரத்தில் உயிரிழந்தவர்களில் நூத்தி பதினெட்டு பேரின் சடலங்களுக்கு உரிமை கோரி எவரும் வரவில்லை என்று சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தெரிவித்தார். அதிலிருந்தே அவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளலாம். சட்டவிரோத குடியேறிகளின் அதிகரிப்பால் தங்களது பெரும்பான்மை அந்தஸ்து போய்விடுமோ என்கிற அச்சம் மைதேயி சமூகத்தினரிடம் ஏற்பட்டு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் வரை மணிப்பூரின் நான்கு மாவட்டங்களில் மியான்மரை சேர்ந்த இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் சட்டவிரோதமாக குடியேறி இருப்பதை மாநில கண்காணிப்பு குழு கண்டறிந்தது. முக்கிய மூன்று மாவட்டங்களில் உள்ள அரசுக்கு சொந்தமான காப்பு காடுகளில் இருந்து மியான்மரிலிருந்து ஊடுருவிய சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றும் பணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் தொடங்கியது. அவர்களை ஆக்கிரமிப்பாளர்களாக மாநில அரசு அறிவித்தது. ஆனால் அரசின் இந்த நடவடிக்கையை பழங்குடியினருக்கு எதிரான நடவடிக்கையாக ஊடகங்கள் சித்தரித்தன. புதுடில்லியில் உள்ள இந்திய சர்வதேச மையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி தேசிய பாதுகாப்பு கண்ணோட்டம் என்கிற தலைப்பில் பத்திரிகையாளர்களுடன் உரையாடிய ஓய்வு பெற்ற ராணுவ தளபதி நரவானே சில முக்கியமான விஷயங்களை தெரிவித்தார். மணிப்பூர் கலகக்காரர்களுக்கு பல ஆண்டுகளாக சீனா உதவி செய்து வருகிறது. இங்கு அபின் சாகுபடி, போதைப்பொருள் கடத்தல் ஆகியன நீண்ட காலமாக நடந்து வருகின்றன என்றார் தளபதி நரவானே. மீட்கப்பட்ட போதைப் பொருட்களின் அளவும் பல ஆண்டுகளாக அதிகரித்து வருகின்றன. தாய்லாந்து, மியான்மர், லாவோஸ் ஆகிய நாடுகளின் எல்லைகள் சந்திக்கும் பகுதியான தங்க முக்கோண பகுதியிலிருந்து, அதாவது கோல்டன் ட்ரையாங்கிள் பகுதியிலிருந்து சிறிது தொலைவில் தான் நாம் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது என்றார் நரவானே. செல்வாக்கு மிக்க அபின் சாகுபடியாளர்களும் எல்லையை தாண்டி ஊடுருவி மணிப்பூரில் முகாமிட்டிருக்கும் மியான்மரின் போதைப்பொருள் கடத்தல் கும்பலும் தான் வன்முறைக்கு முக்கிய காரணங்களாகும். மோடிக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் மணிப்பூரில் உள்ள பிஜேபி அரசுக்கும் மிகப்பெரிய சவால் காத்திருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.